ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி சட்னி எப்படி செய்யலான்னு பார்த்துக்கலாம் வாங்க. இதுக்கு வந்து நான் நாட்டு மல்லி வாங்கிட்டு வந்திருக்கேங்க. நாட்டு மல்லி ஒரு 2 கட்டு வாங்கியிருக்கேன். இது வந்து நம்ம சட்னியாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரெஷ் தலையாக வாங்கிட்டு வந்துட்டிங்கன்னா சட்னி வந்து இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வேர் பகுதியை மட்டும் விட்டுட்டு நம்ம தண்டிலிருந்து மேலே வரைக்கும் அப்படியே இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாங்க. வேரை மட்டும் நம்ம கட் பண்ணிட்டா போதும். தண்டு நம்ம அப்படியே அரிஞ்சு உள்ளே போட்டுக்கலாம். சட்னிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் அரிஞ்சு ஒரு குண்டால போட்டுக்கலாம். இப்படி வாங்குற கட்டுமல்லியில் பார்த்தீங்கன்னா நிறைய மண்ணெல்லாம் இருக்கும். நம்ம வந்து நல்லா தனியாக அலாசிக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம நல்லா தண்ணி ஊற்றி ரெண்டு ரெண்டு டைம் நல்லா அலாசி எடுத்துடலாம். இடையிடையே பில்லெல்லாம் இருந்ததுன்னா அதையும் நம்ம க்ளீன் பண்ணிட்டு சுத்தமாக எடுத்துடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மல்லித்தழை எல்லாமே நான் பொடி பொடியாக நல்லா நீட்டாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த மாதிரி நம்ம பொடியாக அரிஞ்சிட்டோம் அப்படின்னா மிக்சியில் போட்டு அரைக்கும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் இப்போ நம்ம தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு வந்துடலாம். கொத்தமல்லி சட்னிக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு 5-6 எண்ணம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா தான் வந்து அதோட டேஸ்ட் வந்து இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் முழுசு முழுசாவே ஒரு 5 6 நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு நான் காரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 பச்சை மிளகா போடுறேன். பச்சை மிளகா வந்து வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வரமிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா போட்டிங்கன்னா இன்னும் வந்து டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்புறம் மல்லி சட்னிக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் பூ வந்து ஒரு மூடி பக்கம் சிரவிக்கலாங்க. தேங்காய் வந்து நிறைய போட்டால் தான் வந்து சட்னி வந்து நல்லாயிருக்கும். இது கூட ஒரே ஒரு பல் பூண்டு மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ மல்லித்தழை பார்த்தீங்கன்னா நல்லா மண் இல்லாமல் நல்லா தண்ணியில் இந்த மாதிரி நல்லா 2 டைம் நான் வந்து அலசி எடுத்துட்டேங்க. 2 டைம் அலசி எடுத்தாலுமே மண் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நல்லா அலசி எடுத்துட்டு இந்த மாதிரி வடிகட்டுறதுல நம்ம மல்லித்தழையை போட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சிடலாம். அப்போதான் வந்து தலையில் இருக்க தண்ணி பூரா கீழே வந்துடும். தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சு இந்த மாதிரி ஒரு ஃபில்டரில் நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வடிஞ்சிடணும். அப்போ தான் வந்து சட்னிக்கு வணக்கும் போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ட்ரையாக இருந்தால் தான் சட்னிக்கு வணக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி கட் பண்ணி நீங்கள் சட்னி அரைச்சி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா 2 டைம் கழுவியுமே வந்து அந்த மண் வந்து கீழே இருந்துகிட்டே இருக்குது. அதனால் நல்லா அலசி எடுத்துக்கலாம். சட்னி வந்து நம்ம நல்லா வணக்கி எடுத்துடலாங்க. வடச்சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இருக்குங்க. இப்போ நம்ம உளுந்து பருப்பு பார்த்தீங்கன்னா ஒரு கையளவு எடுத்திருக்கேன். ஒரு 2-3 ஸ்பூன் போட்டிங்கன்னா வந்து சட்னிக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிடும்போது மணமாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். உளுந்து பருப்பு வந்து இந்த மாதிரி சட்னிகள் எல்லாம் கொஞ்சம் நம்ம நிறைய சேர்த்திட்டோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கருப்பு உளுந்து சேர்த்துக்கிறது தான் ரொம்ப நல்லது. இது கூட நம்ம அரிஞ்சு வச்சிருக்கிற கொஞ்சமாக சின்ன வெங்காயமும் ஒரு 4 பச்சை மிளகாயும் நான் சேர்த்துருக்கேன். இது நல்லா எண்ணெயில் வந்து நல்லா வணக்கி எடுத்துடலாம். எண்ணெயில் வந்து நல்லா வெங்காயம் மிளகாயெல்லாம் வணக்கி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா சட்னி வந்து கெடாமல் இருக்கும்.
இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்கிற மல்லித்தழை எல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை வடிஞ்சு நல்லா ட்ரை ஆயிருச்சு. நம்ம வந்து வெங்காய மிளகா கூட நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா பொடி பொடியாக அரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் சட்னி அரைக்கும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம எவ்வளோ தலை போட்டாலும் பார்த்தீங்கன்னா எண்ணெயில் வணங்கும் போது ரொம்ப கம்மியாயிரும். இப்போ எடுத்து வச்சிருக்கிற மல்லித்தழையெல்லாம் நம்ம வடசட்டியில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம தண்ணியெல்லாம் எதுவுமே தெளிக்காமல் அந்த இலையில் இருக்கிற தண்ணியை வந்து போதும், அப்படியே நம்ம நல்லா ட்ரையாக வணக்கி விட்டுறலாம். இலையில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கழுவுன தண்ணியே வந்து லைட்டாக எப்படியும் இருக்கும். அந்த தண்ணியே வந்து நமக்கு போதும். இந்த மாதிரி எண்ணெயில் நல்லா வணக்கி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா சட்னி வந்து அடுத்த நாள் வரைக்கும் கூட கெடாமையே இருக்கும். பார்த்தீங்கன்னா எவ்வளோ தலை போட்டாலும் ரொம்ப கம்மியான மாதிரி தான் இருக்கும். இந்த சட்னி பார்த்தீங்கன்னா சாப்பாட்டில் போட்டு பிணைஞ்சு கொஞ்சமாக தேங்காய் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கு கூட நம்ம வச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் நல்லா வணக்கி விட்டுட்டே இருந்தீங்கன்னா நல்லா இலை வந்து நல்லா வணங்கி ரொம்ப கம்மியான மாதிரி ஆயிரும். இப்போ நம்ம சட்னிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா வணக்கி விட்டுட்டு உப்பு போட்டீங்க அப்படின்னா இவ்வளோதான் தலை இருக்கு, நமக்கு ஒரு உப்போட அளவு தெரியும். இலை வந்து நிறைய இருக்கும்போது நம்ம உப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னா உப்பு வந்து நம்ம நிறைய போட்டுருவோம். அதனால இலை வந்து நல்லா சுருங்கின பிறகு நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. அது கூட பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுல ஒரு புளி சேர்த்துக்கலாங்க. இப்போ உப்பு புளி ரெண்டுமே நம்ம சேர்த்தாச்சு. சேர்த்து மறுபடியும் இதே மாதிரி நல்லா வணக்கி விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து தண்ணி கொஞ்சம் இருக்குது. தண்ணி இஞ்சிற அளவுக்கு நம்ம நல்லா வணக்கிக்கலாம். தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகிற வரைக்கும் வணக்கணுங்க. அப்போ தான் வந்து சட்னி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா இதுலேருந்து எவ்வளோ தண்ணி வந்துருச்சு. அது நல்லா வணங்கட்டும். இலை வந்து நல்லா மூடியெல்லாம் வைக்க தேவையில்லைங்க. ஓப்பன்லேயே வந்து நம்ம சமைச்சாதான் அதோட சத்து முழுசாக நமக்கு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சட்டியே வந்து காஞ்சி போகிற அளவுக்கு நல்லா ட்ரை ஆயிருச்சு. அப்பப்போ நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும். தண்ணியெல்லாம் ஃபுல்லாக வந்து இஞ்சி இலை வந்து நல்லா சுருங்கிருச்சு. வடச்சட்டி ஃபுல்லாக நான் இலை போட்டேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா ட்ரை ஆன பிறகு நம்ம சொரவி வச்சிருக்கிற தேங்காயை நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. தேங்காய் வந்து கொஞ்சம் நிறையாவே போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் போட்டு பார்த்தீங்கன்னா இலையோட சேர்த்தி ஒரு 2 செகண்ட் கறி விட்டிங்கன்னா போதுங்க. தேங்காய் வந்து ரொம்ப நேரம் வணங்க தேவையில்லை. அந்த சூட்லேயே வந்து ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுட்டு நம்ம ஆறுன பிறகு அரைச்சிட்டு வந்துடலாம் மிக்சியில்.
மிக்சியில் அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு தண்ணியெல்லாம் நம்ம ஊற்ற தேவையில்லை. அப்படியே ட்ரையாக உள்ளே போட்டு ஒரு ரெண்டு சுற்று சுற்றிட்டு லைட்டாக தண்ணி மட்டும் தெளித்து விட்டு நம்ம அரைச்சிக்கலாம். அப்போ தான் வந்து சட்னி வந்து நல்லாயிருக்கும். மிக்சியில் வந்து அரைச்சிட்டு வந்துட்டேங்க. பார்த்தீங்கன்னா கெட்டி சட்னி மாதிரி தான் இருக்குது. தண்ணியெல்லாம் நான் பெருசாக ஆட் பண்ணவே இல்லை. லைட்டாக தெளித்து விட்டு தான் அரைச்சேன். நீங்களும் இதே மாதிரி கொத்தமல்லி சட்னி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். புளிப்பு, உப்பு, காரம் எல்லாமே சேரும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்களுக்கு சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.